அவுதுல்லா மினஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ட்ரம்ப்பு, அதாவது அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ட்ரம்ப்பு உலகத்திலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் மேன் என்று இப்பொழுதும் வாய்க்கூசாமல் சில பத்திரிகைகள் எழுதுகின்றன. இல்லை, அவர் உலகத்திலே மிகவும் அவமானப்பட்டவராக இருக்கிறார். அவர் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்றார். ஒரு 20 நாளைக்குள்ளால் அவர் போட்ட உத்தரவுகள் அத்தனையும் பெரும்பாலானவற்றை அமெரிக்க நீதிமன்றங்களை தடுத்து விட்டது. நேற்று ட்ரம்போடைய ஒரு பெரிய உத்தரவு என்னவென்று சொன்னால், 10,000 அமெரிக்காவினுடைய உதவி எய்டு ஒர்க்கர்ஸ், அதாவது USAID என்பார்கள், American Agency for International Development, உலகம் முழுவதும் உதவிகளை வழங்குகின்ற அமெரிக்காவினுடைய முகவாண்மை. அதில் 10,000 பேர் வேலை செய்கிறார்கள். அதை ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலம் 300 பேராக குறைப்பதற்கும் மீதி 9700 பேருக்கு கம்பல்சரி லீவும் என்று அறிவித்து விட்டார். இந்த 300 பேரை தவிர மீதி எல்லாம் 9700 பேரும் வர வேண்டும் அமெரிக்காவுக்கு என்று சொல்லிவிட்டார். இவர்கள் பல ஆண்டுகள், பல ஆண்டுகள் என்று சொன்னால் டிகேட்ஸ், 10 ஆண்டுகள், 10-20 ஆண்டுகளாக அல்லது 30 ஆண்டுகளாக வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டிருப்பவர்கள். அதில் பலரும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு அமெரிக்காவில் வீடு கிடையாது, நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற இடத்தில் வீடுகள் எல்லாம் இருக்கிறது, எங்களுடைய குழந்தைகள் எல்லாம் அந்தந்த நாட்டில் உள்ள நாங்கள் எங்கு வேலை செய்கிறோமோ அந்த நாட்டில் அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், திடீரென்ற இந்த உத்தரவு எங்களை வேலை இல்லாமல் ஆக்குகிறது என்று அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார்கள். நேற்று நிக்கோலஸ் என்ற ஒரு நீதிபதி போடாவும் உத்தரவும் நீ தான்னு அதை நிறுத்தி வச்சிட்டார். இப்படி கண்ணை பற்றிட்டு எல்லாரையும் வேலையை தூக்கிட்டு வெளியே போட முடியாது. அரசாங்க செலவில் நீங்கள் எங்கே கொண்டு வந்தாலும் அவர்கள் அகதிகள் முகாம்களுக்கு தான் போக வேண்டியிருங்க. அவர்களுக்கு அமெரிக்காவில் சொத்து பத்து எதுவும் இல்லை, அதனால உன்னுடைய உத்தரவு செல்லாது என்று அறிவித்து விட்டார். இப்படி அடிமேல் அடி வாங்கினாலும் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டவில்லை, மீசை இல்லை அவருக்கு, மீசையில் மண் ஓட்டவில்லை என்ற அடிப்படையில் உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டு இருக்கிறார். இதுல பெரிய அடி என்னன்னா, நேற்று அமெரிக்காவில் உள்ள 50 ஸ்டேட்லையும் we are against fascism and we are against fascism and deportation and dictatorship என்று அவர்கள் 50 ஸ்டேட்லேயே மக்கள் கிளர்ந்து எழுந்து விட்டார்கள். இவன் பதவியேற்று ஒரு மாதம் கூட ஆகலை, 20 நாள் தான் ஆகிருக்கு, 20 அல்லது ஆமாம் 20 நாள் தான் ஆகி இருக்கிறது. அதுக்குள்ளால் இத்தனை எதிர்ப்பு. இதனிடையே அவர் தன்னுடைய சாம்பியத்தனத்தை காட்டுவதற்கு ஈரானுடன் பேசுவதற்கு தயார் என்று சொன்னார்.
அதே நேரத்தில் ஈரான் மீது சில பொருளாதார தடைகளையும் விதித்தார். இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஈரானுடைய சுப்ரீம் லீடர் காமினி, நேற்று நான் சொன்னேன், அவர் ஒரு பத்வாவை கொடுத்திருக்கிறார். பத்வா இல்லை, ஒரு அறிவிப்பை செய்தார். அமெரிக்காவினுடன் பேசுவது பெரிய தவறு என்று, கூடாது, அதில் புண்ணியமில்லை என்று சொல்லியிருக்கிறார். நேற்று கொஞ்சம் விளக்கமாகவே அதை பேசியிருக்கிறார். நாம் எவ்வளவோ அவர்களிடத்தில் பேசி பார்த்து விட்டோம், ஏன் அவர்களுடைய போக்கிலேயே சில நாட்கள் போயும் பார்த்தோம், அவர்கள் திருந்துவதாக இல்லை. பொருளாதார தடைகள் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. இப்பொழுது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. அதனால் மூன்று வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார் இமாம் காமினி அவர்கள். It is not wise, புத்திசாலித்தனம் அல்ல அவர்களோடு பேசுவது. அடுத்தது it is not intelligent, இது வந்து அறிவுபூர்வமான ஒரு செயலும் அல்ல. அடுத்தது ஆனரபிள், நமக்கு கண்ணியத்தை தருவதல்ல. இப்படி சொன்னவுடன் பெகிஷ்கான், தொடநடுங்கி பெகிஷ்கான், அது ஈரானுடைய அதிபர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நீ ஒரு பக்கம் பொருளாதார தடையும் இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தை என்று சொல்வது எனக்கு ஏதோ சரண்டர் ஆவது போல இருக்கு. நீ அடித்தா நாங்கள் திருப்பி அடிக்க தயாராக இருக்கும்போது உனக்கு நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரணும், ஆனால் அதனால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம். இப்போ நெத்தன்யாகு எப்படியாவது ட்ரம்பை தூண்டி ஈரானை தாக்க வைக்கலாம்னு போனவனுக்கு அவர் மேக்சிமம் ப்ரெஷர்னு ஒரு பாலிசியை சொன்னான் ட்ரம்ப்பு. அடுத்தால இப்போ ஈரான் வந்து ஒன்றை தாக்கும்னு சொல்லுது, இவன் பொத்திக்கிட்டு இருக்கிறான். யாரு? நெத்தன்யாகு. ஏன்னா போன எல்லா மிஷனும் ஃபெயிலுவர். ஒரு 60 பில்லியன் டாலருக்கு ஆயுதம் கிடைச்சிருது. அமெரிக்காவில் விற்காததெல்லாம் இவனுக்கு தலையில கட்டுறான். பின்னாடி இவனுடைய பொருளாதாரம் அங்கங்கே இருக்குமில்ல அமெரிக்காவில், அதில் அதை வசூலித்துக் கொள்வான். அதுதான் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஈரான்ல நேற்று ஈரான் இப்படி சொல்லிவிட்டு தன்னுடைய படைபலத்தை பெருக்கிக் கொண்டு இருக்கிறது. ஈரான் எப்படியாவது அமெரிக்காவை தாக்க வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறது. அங்கே ஒரு காசாவை உருவாக்க வேண்டும் என்பதில் ஈரான் நேற்று என்ன செய்திருக்கு, ஹமாஸ் தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு பேசி அடுத்த கட்டமாக இஸ்ரேல் மீது நாம் என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது பற்றி ரொம்ப சீரியஸாக பேசியிருக்கிறாங்க. அவர்களை வரவேற்கும் போது, ஹமாஸ் போராளிகளை தெஹ்ரானில் வரவேற்கும் போது அவர்கள் இமாம் கோமினி அவர்களுடைய ஒரு வருடாதார நினைவூட்டலுக்காக அங்கே போயிருக்கிறார்கள். அவர் கொமேனி உபயோகப்படுத்தின ஒரு வார்த்தையை அந்த அவர்களோடு உரையாடும் போது பயன்படுத்தி இருக்கிறார். த கிரேட்டர் சைத்தான் அமெரிக்கா அவருக்கு எதிராக நீங்கள் பெற்ற வெற்றி தான் காசாவில் பெற்ற வெற்றி, அது இஸ்ரேலுக்கு எதிரான வெற்றி என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீங்கள் அமெரிக்காவை வீழ்த்தியதற்கு சரிசமமானது. இன்னும் அமெரிக்காவை வீழ்த்துவதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி அங்கே பேசியிருக்கிறார். இஸ்ரேல் இடையே வரக்கூடிய ஒரு தரகர் தான், அவரை அதனை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடலாம். நம்மளுடைய அல் குத்ஸ் நோக்கி இந்த பயணம் என்பது உறுதியாக இருக்கிறது என்பதை பேசியிருக்கிறார். இது அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. உடன் போராளிகள் இன்னொரு வேலையும் செய்திருக்கிறார்கள் அல்லவா, this is our blood, The war next day. கைதிகளை விடும்போது, அழைத்து வந்தவர்களை விடும்போது அந்த பதாகை யாரும் கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இஸ்ரேலிய ஊடகம் ரொம்ப பயங்கரமாக கவனிச்சிருக்கு, மேல நாட்டு ஊடகங்கள்லாம் கவனித்திருக்கிறது. அந்த த வார் நெக்ஸ்ட் டே நெத்தன்யாகு எல்லாரையும் விட்ட உடனே யுத்தம் நடத்தலாம் என்று பார்க்குற, நாங்கள் அதுக்கு முன்னாடி அதற்கு தயாராகிவிட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் ஒன்று, ஏர் டிஃபென்ஸு எங்கே இருந்தாலும் வாங்கி வச்சுக்கிடுங்க. அப்பாவிகள் கொலை செய்யப்படும் போது உலக மக்களுடைய உள்ளங்கள் பதறுகின்றன என்பதுதான் உண்மை. அடுத்து ட்ரம்போடைய ஒவ்வொரு ஆர்டராக பின்ன போயிட்டு இருக்கா. இப்போ கொலம்பியாவும் பிரேசிலும் ஏற்றுட்டு போடான்னு, நீ இந்த டிப்போர்டேஷன்லாம் இங்கே வச்சுக்காத, அமெரிக்காவில் என்ன பெரிய கிளி இது அப்படின்னு. ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். 10,000 தொழிலாளர்கள் உலகமெங்கிலும் அமெரிக்காவினுடைய ஏஜென்சி ஃபார் இன்டர்நேஷ்னல் டெவலப்மெண்ட்ல வேலை செய்துட்டு இருக்கும்போது அவர்களை 300 பேராக குறைப்பேன், மீதி எல்லோருக்கும் வேலை இல்லை என்று சொல்லுகின்றார் என்றால் அமெரிக்கா எவ்வளவு பெரிய பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆமாம், பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடிய இப்படி $60 பில்லியன் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறான் என்று சொன்னால் அது $60 பில்லியன் வியாபாரம் இப்போ எங்கேயுமே ஆகாது. ஏன்னா இனி உலக நாடுகள் ஆயுதங்களை வாங்க வேண்டும் என்று சொன்னால் ஹூத்திஸ், ஹிஸ்புல்லா, ஹமாஸ்ல இருந்து வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் துருக்கி போன்ற நாடுகள் அதுக்கெல்லாம் மேலே, எல்லாத்துக்கும் மேலே ஈரான் மிசில்ல கிங்கு. இப்போ கப்பல் படையையும் தயாராகி வைத்து, ஏன்னா அந்த அமெரிக்கா எப்போ ட்ரம்ப் பைத்தியம் பிடிக்கும்னு தெரியாது, அதனால் நம்ம கப்பல் படையை வைத்து கொண்டால்தான் கூப்பிடு தூரத்தில் நின்று அமெரிக்காவை தாக்கலாம் என்று அதையும் வளர்த்து விட்டார்கள். அதிலிருந்தே நான் மேக்சிமம் ப்ரெஷரு பேச தயாராக இருக்கேன் அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் கொலைகிறான், ஒரு பக்கம் வேறு மாதிரி அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிறார். ஆக ஈரான் இந்த நாடுகளில் இருந்து தான் உலக நாடுகள் இனி ஆயுதங்களை வாங்குவதை பற்றி ஆலோசிக்கும். ஏனென்று சொன்னால் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அமெரிக்கா கொடுத்தது அத்தனையும் இஸ்ரேலில் ஃபெயிலுவர், இஸ்ரேலுடைய சொந்த ஆராய்ச்சியில் வந்தவைகளும் ஃபெயிலுவர். வானம் எங்களுக்கு சொந்தம் என்று ஹூத்திஸும் ஈரானும் சொல்லக்கூடிய அளவுக்கு அது இருக்கிறது. ஆக ஒரு பெரிய யுத்தத்தை தான் எல்லோருமே எதிர்பார்க்கிறார்கள். ஹமாஸும் அதை நேற்று தன்னுடைய பதாகையின் வழியாக அறிவித்து விட்டது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நெத்தன்யாகு இந்த பிரிஸ்னர் எக்ஸ்சேஞ்சில், அதாவது இந்த கைதிகளுடைய பரிமாற்றத்தில் முறையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அமெரிக்காவில் இருந்து கொண்டே டிலே பண்ணு தான் போனார், அதை தாமதப்படுத்த வேண்டும் என்று போன நெத்தன்யாகு ஒழுங்காக செயல்பட்டு இருக்கேன். அது நமக்கு ஒரு செய்தியை சொல்லணும். அது என்னவென்று சொன்னால், அவன் விரைவாக இதையெல்லாம் முடித்துவிட்டு போருக்கு தயாராக வேண்டும் என்று எண்ணுகிறான். இப்போ நேற்று ஹமாஸோடைய இந்த வார் நெக்ஸ்ட் டே வரக்கூடிய நாட்களினுடைய யுத்தத்துக்கு இப்பொழுது பரிவர்த்தனை நடைபெறுகிறது என்ற அந்த வார்த்தைக்கு பிறகு இன்னும் பேச்சுவார்த்தையை நீடிக்க வேண்டும், 42 நாட்களில் அதை முடிக்கக்கூடாது என்று எண்ணியிருப்பதாக சொல்லுகிறார்கள். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.